கண்டேன் கமழ்தரு கொன்றையினான் அடி, கண்டேன் கரியுரியான் தன் கழல் இணை, கண்டேன் கமலமலர் உறைவான் அடி, கண்டேன் கழல் அது என் அன்பினுள் யானே. கண்குளிரக் கண்டேன் வாசம் வீசும் கொன்றை மலர் மாலை சூடிய பரமன் திருவருளை. கண்களால் கண்டு களித்தேன் யானை தோல் உடை அணிந்த ஹரன் அழகிய திருவடிகள் இரண்டை. என் உள்ளமாகிய தாமரை மலரில் வாழ்கின்ற உண்மைப் பொருளை என் அகக்கண் கொண்டு கண்டு கொண்டேன். இத்தனை அருங்காட்சிகளையும் நான் என் உள்ளத்தில் மனதில் அவனிடம் செலுத்திய அன்பினால் அடையப் பெற்றேன். Perceived the feet of the Lord decked in kondrai blooms, perceived the feet of the Lord adorned in dark elephant skin, perceived the feet of the Lord enthroned in the blossomed lotus, perceived the feet of the Lord deep in my love-filled heart cavern. நம்பனை நானாவிதப் பொருளாகுமென்று உம்பரில் வானவர் ஓதுந் தலைவனே, இன்பனை இன்பத்து இடை நின்று அதைக்கும் அன்பனை யாரும் அறியகிலாரே. நம்பும் அடியவர்களுக்கு நன்மை அருளுபவனை அண்ட சராசரம் அனைத்திலும் உள்ள எல்லா பொருளும் அச்சிவப் பெருமானே என்று வானுலகத் தேவர்களும் வணங்கித் துதிக்கும் தேவர் தலைவனை, இன்ப உருவானவனை, அன்பர் மனம் அடையும் இன்பத்தில் நின்று இனிக்கின்ற அன்பு உருவானவனை எவரும் முழுதும் அறிந்திலர். எவராலும் அறிந்து அறியா அளந்தறியா ஆற்றல் உடையவன் இறைவன் என்பது இங்கே குறிப்பு. My dear friend, being praised as omnipresent in myriad forms, my great Lord being sung by the cosmic eternals, adorable and sweet Lord present within the pleasantries, lovable Lord none care to comprehend. Thirumanthiram இருநூற்றி எண்பத்தி ஏழு. முன்பு பிறப்பும் இறப்பும் அறியாதார் அன்பில் இறைவனை யாமறிவோமென்பர். இன்பப் பிறப்பும் இறப்பும் இலான் நந்தி அன்பில் அவனை அறியகிலாரே.
முன் பிறப்பும் தொடர் இரு இறப்பும் ஆகிய இரண்டையும் அறியாதவர்கள் அன்பில் இறைவனை அறிவோம் என்பார்கள். நந்தியம்பெருமான் இன்பத்திற்கு இலக்கான பிறப்பும் இறப்பும் இல்லாதவன். அவனை அன்பு மனம் கொண்டு வழிபட்டு பிறப்பு இறப்பை போக்கிக் கொள்ளத் தெரியாதவர்களாக இந்த மனிதர்கள் இருக்கின்றார்களே. In love they find him, so they claim. Those who do not know that death follows birth. Alas, do they know karmic cycle could be reversed, pouring love on the one who is beyond the birth-death cycle. ஈசன் அறியும் ராப்பகலும் தன்னை பாசத்துள் வைத்துப் பரிவு செய்வார்களை தேசுற்றறிந்து செயலற்றிருந்திடில் ஈசன் வந்தெம்மிடை ஈண்டி நின்றானே. இறைவனாகிய பரம்பொருள் பகலிரவு என்று பாராமல் எந்த நேரமும் தன்மேல் பாசம் வைத்து அன்பு பாராட்டி வழிபடு வழிபடுபவர்கள் யார் என்று அறிவான். எனவே ஜோதி ஒளியோடு கூடி அதனோடு கலந்து வேறு புறச்செயல்கள் எல்லாம் அடங்க தியான நிலையில் இருந்தால் இறைவன் நம்மை நாடி வந்து நம்முள் புகுந்து நல் அருள் புரிவான். The Lord knows them who by night and day seat him in heart core with adored love. To them wise with inner light, actionless in trance, he comes and in close proximity stands before. விட்டுப் பிடிப்பதன் மேதகு ஜோதியை தொட்டுத் தொடர்வன் தொலையாய்ப் பெருமையை எட்டுமென் ஆருயிராய் நின்ற ஈசனை மட்டுக் கலப்பது மஞ்சனமாமே. பேரருட்பெருஞ்சோதியாக இருக்கும் இறைவனை விட்டுப் பிடிப்பது என்பது நடக்கக்கூடியதா என்ன? பிடிக்குள் அகப்படும் பொருளோ பரமன். எனவே நான் அவன் அருள் ஒளியை தொட்டுத் தொடர்வேன், அடிபற்றி வழி நடப்பேன். அதன் மூலம் அழியாய் பெருமை பெருவாழ்வை நான் பெறுவேன். என் ஆருயிர் உயிருக்குயிராய்க் கலந்து என்னுள் இருக்கின்ற ஈசனோடு இரண்டறக் கலப்பதன் மூலம் நான் அவன் அருள் வெள்ளத்தில் அமிழ்ந்து மூழ்குவேன். Intermittent worship yields little benefit. Intermittence elongates the gap in between. Thus did I fix my focus on his effulgence without spate, blending and merging unto the divine light.